சுதாகர் நரிக்குறவர் சமூகத்தைச் சேர்ந்த இவர் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் பாசிமணி மாலைகள், அலங்கார ஆபரண பொருட்கள் போன்றவற்றை விற்பனை செய்து வருகிறார்.
நான் அர்ப்பணீஸ்வரர் கோயிலில் நான் கடை வச்சிருக்கிறேன். எனக்கு வந்து ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு. ஒய்ஃபும் இதே பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க.
பெரும்பாலும் இவர்களது வாழ்வாதாரமாக அவர்களுக்கு கிடைக்கும் சிறிய அளவிலான ஊசி, பாசிமணி மாலைகள் போன்றவற்றை ஊர் ஊராக சென்று விற்பனை செய்வதாக இருந்தது.
இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நாங்கள் கடை கண்ணியாக போடுவோம், சந்தையில் உட்காந்து பிஸ்னஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி நோம்பிங்களையோ பஸ்ஸுலேயோ கையில் எடுத்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
இவர்களுக்கென ஒரு நிலையான இடம் இருந்ததில்லை. செல்லுமிடமெல்லாம் பல இன்னல்களுக்கு ஆளாகி வந்தனர். அதே சமயம் நிலையில்லாத வியாபாரத்தில் கிடைக்கும் வருமானமும் மிகச் சிறிய அளவிலேயே இருந்தது. இதனால் தங்களது குழந்தைகளின் கல்வி உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகள் அனைத்தும் கேள்விக்குறியாகவே இருந்தன.
முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விற்கி ஒரு நாள் விற்காது. அதை பார்த்தீங்கன்னா எங்கள் சாப்பாட்டுக்கே பத்தாது. எங்கள் பசங்களால நாங்கள் எப்படிங்கய்யா படிக்க வைக்கிறது?
இதனையடுத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டு தாட்கோ நிறுவனத்தின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் முதலமைச்சரின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான தொழில் முனைவு திட்டம் CM arise மூலம் ரூபாய் 2,38,868 மானியத்துடன் ரூபாய் 4,09,488 கடனாக பெற்று தங்களின் வியாபாரத்திற்கு தேவையான பல்வேறு வகையான பொருட்களை வெளி மாநிலங்களுக்கு சென்று கொள்முதல் செய்து அதனை ஒரு நிலையான கடை மூலம் தற்போது விற்பனை செய்து வருகிறார்.
முதல்ல என்ன கொஞ்சமாக விற்றோம். இப்போ நிறையா பெரிய பெரிய ஊருங்களுக்கு போய் என்னென்ன எங்களால் வாங்க முடியுமோ, எந்தெந்த மணி வாங்க முடியுமோ அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் சொந்தமாக செஞ்சு நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து போதுமான வருமானமும் வந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையில்லை வசதியெல்லாம் நாங்கள் பண்ணி எங்கள் பசங்களை வந்து நாங்கள் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
தாட்கோ நிறுவனத்தின் இந்த கடன் உதவி மூலம் அதிக அளவிலான பொருட்களை கொள்முதல் செய்து விற்பனை செய்வதன் மூலம் தற்பொழுது நல்ல வருமானம் ஈட்டி வருகின்றார்.
அங்கே இங்கே ஓட தேவையில்லை, ஒரு இடத்துல உட்காந்து இந்த பிஸ்னஸ் செஞ்சு எங்கள் பசங்க பிள்ளைங்க எல்லாம் நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
இதன் மூலம் தங்களது குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் குழந்தைகளுக்கான கல்வி இவை அனைத்தும் சிரமமின்றி இவர்களுக்கு கிடைக்கப் பெற்று வாழ்வில் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க தொடங்கியுள்ளனர் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.